அறியாமை என்னும் இருள் விலக கல்வி என்னும் ஒளி தேவை. கல்வியினை போற்றுவோம், கல்வியினை வளர்ப்போம், கல்விக்கு மரியாதை கொடுப்போம். இயலாத பிள்ளைங்களுக்கும் தாய் தகப்பனில்லாத பிள்ளைங்களுக்கும் கல்வி சம்பந்தப்பட்ட உதவிகளை செய்து வருகிறோம். உதவி தேவைப்படுவோர் எங்களை தாராளமாக தொடர்பு கொள்ளலாம்.
ஏண்டி சபா, உன் புருஷனுக்கே பொண்ணு பார்க்க வந்திருக்கமேன்னு உனக்கு சோகமா இருக்குதோ?
நானே பொண்ணு சம்மதிப்பாளா மாட்டாளான்னு அடி வயித்துல நெருப்ப கட்டிட்டு இருக்கேன். உனக்கு எகத்தாள மாட்டி?
எகத்தாளம் இல்லட்டி, ஒருவேளை உள்ளுக்குள்ள ஒரு ஓரமா உன் புருஷன் மேல உனக்கு காதல் கீதல் வந்துட்டோன்னு செக் பண்ணி பார்த்தேன்.
அவன் என்ன படுத்தின பாட்டுக்கு எனக்கு காதலு. ஆ? நானே இந்த பொண்ணு சம்மதிக்குமா மாட்டோமோன்னு நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். ஓடி சொல்லிப்புட்டேன், எகத்தாளமெல்லாம் இங்க ஆகாதே. வேணா எனக்கு சேர்த்து வேண்டிக்க, எப்படியாவது என் புருஷனை அந்த பொண்ணு சம்மதிச்சிடணும்னு.
அத்தாடி, ஆனா உனக்கு சிலையே வைக்கலாம் தெரியுமா?
எகத்தாளம் பண்ணிக்கிட்டு இருக்காத, எனக்கு கோவம் வந்துரும்.
இல்லட்டி, புருஷனுக்கு உன்ன மாதிரி ஒரு நல்ல காரியம் பண்ற ஒரு உலகத்திலே ஒரு பொண்டாட்டிய பார்க்கவே முடியாது. ஆனா உன்ன மாதிரி எல்லா பொண்டாட்டி மாதிரி இறங்கிட்டா புருஷன் மாதிரி நிலைமெல்லாம் என்னத்துக்கு ஆவறது?
அத அப்புறம் வச்சுக்கலாம், முத பொண்ணு கிடைக்கணும். இப்பெல்லாம் பிள்ளைகள் ரொம்ப உஷாரா இருக்குட்டி. கல்யாணம் முடிஞ்சு கஷ்டப்படுறதை விட கல்யாணம் முடியாம சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிடலாம்னு நிறைய பேர் புத்திசாலித்தனமா யோசிக்க ஆரம்பிச்சுட்டு நாம அதை மட்டும் அவசரப்பட்டுட்டோம்.
அத்தி என்னட்டி சொல்லுத? எளவு என்ன டிசைனே தெரியல. கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி ஐயோ கல்யாணம் முடியாதா கல்யாணம் முடியாதான்னு ஏங்க வேண்டியிருக்கு. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அத்தி நம்ம அங்கேயே அப்பா வீட்லயே இருந்திருக்கலாமேன்னு தோணுது. என்ன டிசைனே தெரியல. நீ சாலம் உனக்கு 5 வருஷம் டைம் கட்ட பாரு. 5 வருஷம் கொடுத்துருக்க கூடாது, 15 வருஷம் கொடுத்துருக்கணும். அவன் லட்சணமெல்லாம் இப்ப தெரிஞ்சிருக்கும்ல.
அது ஏமாட்டி கேட்க, இவ சொன்ன மாதிரி தான். அது என்ன இலவு டிசைனே தெரியல. அவனை பார்க்கும் போதெல்லாம் காதுல உள்ளுக்குள்ள பீறிக்கிட்டு வந்துச்சு பாத்துக்க. என்ன கிளுகிளுப்பா இருக்கும் தெரியுமா அவனை பார்க்கும் போதெல்லாம்.
அப்ப அனுபவிக்க வேண்டியதான்.
சத்தியமாட்டி, ஏன்டா 5 வருஷம் கொடுத்தோம், 2 வருஷத்துலயே முடிச்சிருக்கலாமோ அப்படின்னு அவனை பார்க்கும் போதெல்லாம் ஒரு கிளுகிளுப்பு வரும். அந்த பயல அப்படி சாஞ்சி கெட்டி அவன் தோல்ல சாஞ்சி ஆராரீரோ அப்படி தாலாட்டெல்லாம் பாடுற மாதிரி இருக்கும். ஏலேலம் குயிலே ஏலம் வரும் மயிலே அப்படிலாம் பாட்டு படிக்கலாம் தோணும் தெரியுமா?
அது சரி.
அப்படிலாம் கண்ணா பின்னான்னு கிளுகிளுப்பா இருக்கும். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே தெரிஞ்சது அது கிளுகிளுப்பு இல்ல, நமக்கு நாமே வச்சுக்கிட்ட வேட்டு வெடின்னு.
தங்கம்பட்டி, பொண்ணு வீட்டுக்கு நாம தான் இருக்கோம், பொண்ணு இருக்க காணவே இல்லையே. ஏன்டி,
ஒருவேளை பொண்ணுக்கு நீ தப்பிச்சு வச்சு ஓடி போயிட்டா? அட எடுபட்டு தங்க கழுவி, வாய கழுவி, என் புருஷனுக்கு எப்படியா நீங்க முடிக்கணும். பொண்ணு ஓடி போயிட்டாவா?
அத்தி சாலம் போய் லட்சணம் தெரிஞ்சிருக்குமா?
அடி வயித்துல புளிய கரைக்காத, கொன்னுருவேன் பத்துக்க. எப்படியாவது இந்த பொண்ணை முடிச்சிடணும்னு சொல்லிட்டேன்.
உனக்கு கண்டிப்பா செலவச்சே ஆகணும்.
என்னடி பொண்ணுட்டருக்கு ஒண்ணு கூட காண மாட்டேங்குது. வீட்டுல யாரு இருக்கா? கொஞ்சம் வெளியில வாங்க. நாங்க மாப்பிள்ளைக்காரவெல்லாம் வந்திருக்கோம். ஆமா, மாப்பிள்ளைக்காரை வந்திருக்காவ. சொல்ல போனா மாப்பிள்ளைக்கு பொண்டாட்டி வந்திருக்காக. வாங்க பொண்ணுட்டுக்காரையெல்லாம் கொஞ்சம் வெளியில. ஏன்டி ஜபா, ஒருவேளை ஓ புருஷ லட்சணம்லாம் தெரிஞ்சிருக்குமோ? எவ போட்டு கொடுத்துருப்பா? எனக்கு என்னமோ சாலமோ பையன் மேலத்தான் சந்தேகமா இருக்குதே. என்ன டீ சொல்லுத? அவன் நமக்கு முன்னாடியே இங்க வந்தான் தெரியுமா? நீ கட்டு எடுத்த மண்டே அங்க பொழந்திருக்க வேண்டாம். ஓ புருஷனா சேனி விட்டுட்ட, இருந்தாலும் நீ விட்டுருக்க கூடாது. கரெக்ட் கரெக்ட், நான் அவளை சொல்லிட்டா. பொண்ணுட்டு கரவியெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் வெளியில வாங்க. ஒருவேளை பொண்ணுட்டு கரவி வெட்கப்படுதாவளோ? அப்படி இருக்காது. பொண்ணு பக்கத்துக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் தானே வருவாங்க. என்ன ஊரையே கூட்டு வந்திருக்காங்க. அவளை பேருக்கு காப்பி போட வேண்டியது இருக்குமேனு ஒருவேளை உள்ள போயிட்டாவளோ? ஆத்தாடி அப்படிதான் இருக்குமோ? அதுக்கு தான் சொன்னேன், நம்ம ஒரு 5 பேர் மட்டும் வருவோம்னு, பிற ஊர் கையில கூட்டு வருவோம்னு. நீங்க அந்த இழுவ அக்கா எல்லாத்தையும் சேர்த்துல கூட்டு வந்திருக்கியே. ஆமா, அந்த இழுவ எங்க போனா? வெளியில கொய்யா மரம் நிக்கிது, ஒண்ணு விடாம பறிச்சுக்கிட்டு இருக்கா பாத்துக்க. இந்த ஊர்க்காரிய புத்தி எங்க போனாலும் ஒழிய மாட்டுக்கு. அந்த மரத்துல பூவை கூட விட்டு வைக்கல பைய உழலே. கொய்யா பிஞ்சு வரைக்கும் பறிச்சு தின்னுக்கிட்டு இருக்காளுவம்மா. சோத்துக்கு சத்தோல மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காளுவ. என்னத்த சொல்லனே தெரிய மாட்டேங்குது. ஐயோ, பெரிய அவமானமா போயிருமே. அத்தி ஜவ புருஷனுக்கு கல்யாணம் முடியாம போயிட்டுனா முதல்ல இழுவைய உள்ள கூப்பிடுங்க. புளியம் பிஞ்சு வரைக்கும் விட மாட்டேக்காளுவம்மா. அம்மா, ஒரு வீட்டுக்கு வந்தோம்னா நாகரிகமா இருக்குங்கிற விவஸ்தையே கிடையாது. அந்த வீட்டுல என்ன இருக்கு நொட்டு நொடாசுன்னு அலசி ஆராய்தல்வ. என்னமோ மாப்பிள்ளை விடணும்னு தலையில 7 கொம்பு இருக்கிற மாதிரி இவளுக்குலாம் நினைப்பு. மாப்பிள்ளைக்காரவி என்ன பண்ணாலும் பொண்ணுட்டுக்காரவிய ஒண்ணும் பண்ண மாட்டாவன்னு இஷ்டத்துக்கு நேரு அங்க பிஞ்சு மேயிதால பாத்துக்க. எரும மாடு மேஞ்ச மாதிரி மேஞ்சிக்கிட்டு இருக்காள். புளிய மஞ்சி கொய்யா பிஞ்சுன்னு ஒன்ன விடுறது கிடையாது. ஐயோ, எனக்கு பொண்ணு பார்த்தே ஆகணும். பொண்ணை வர சொல்லுங்க. வாங்க வாங்க வாங்க. ஐயோ, உங்களை ரொம்ப நேரமா நான் காக்க வச்சுட்டேன், தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. பொண்ணுக்கு ஒரே வெக்கம், அதான் அவளை கொஞ்சம் சமாதானப்படுத்தி காப்பி கொடுத்து விடறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிப்போச்சு பாத்துக்கங்க. காப்பியா? அப்படி யாரும் இங்க கொண்டுட்டு வரலையே. கொண்டுட்டு வரலையா? நான் கொடுத்து விட்டேனே. ஐயோ, எனக்கு வேற வெக்கமா இருந்துச்சு, அதை நான் வெளியிலே வரல பாத்துக்கங்க. என் புருஷன் இருக்கா, வேணா அவங்கள வர சொல்லட்டுமா? உங்களுக்கே வெக்க வெக்கமா வருது? மாப்பிள்ளை கரவி வந்திருக்கீல்ல, எனக்கு பழக்கம் இல்லை பாத்துக்கங்க. நான் நாலு ஆட்கள் கிட்ட பழகிக்கிட மாட்டேன், அதுக்குத்தான். அதை கட்டாயமா சாலமனுக்கு இந்த வீட்டுல பொண்ணு எடுத்தே ஆகணும். சபா,
இந்த கிறுக்கு பைய குடும்பத்துல அவனை மாட்டி விட்டாதான் அவனுக்கு யாருமே தெரியும்.
ஏட்டி, சாலமன் பையனுக்கு சரியான இடத்துல பொண்ணு பாத்திருக்க. பொண்ணுக்கு அம்மையே இவ்வளவு லூசு மாதிரி இருக்குதே, பொண்ணு எவ்வளவு லூசா இருக்கும்.
என் உள்ளமெல்லாம் பூரிச்சு போதுட்டி. இந்த இடத்த எப்படியாவது முடிச்சிடணும் டி.
அவன் இந்த வீட்டுல பொண்ணு கட்டி இந்த வீட்டுக்கு விருந்துக்கு வருவான், காப்பி கேப்பா. அம்மையும் மௌலு வெக்கப்பட்டு ரூமை போட்டுக்கிட்டு ஒன்னா உள்ள இருப்பாவ. இவன் நிலைமை நினைச்சு பாரு.
ஐயோ, குதூகலமா இருக்கு. குத்தால அருவியிலே குளிக்கணும் போல் இருக்குது, குத்தால அருவியிலே குளிக்கணும் போல் இருக்குது. ஏட்டி, இந்த சம்பவம் நடந்தே ஆகணும் டி.
எனக்கு என்ன ஆனந்தமா இருக்கு தெரியுமா?
எதுக்குட்டி?
இல்ல ஓம் புருஷனுக்கே இப்படி அமைஞ்சிருக்குன்னா அப்ப என் புருஷனுக்கு? முதல்ல அந்த விருந்தாள குந்தாணி இருக்கா பாரு, அவளை ஓட விரட்டுற மாதிரியே பொண்ணு பார்க்கணும் பாத்துக்க உன் புருஷனுக்கு. அந்த குந்தாணியா தானே எனக்கு இவ்வளவு பிரச்சனை. வீட்டுக்கு விருந்தாள வந்த அந்த குந்தாணியை விரட்டதுக்கு அம்மைக்கும் மோனுக்கும் வக்கு கிடையாது. கேட்டா அம்மா ஆட்டு டக்குல டொக்குன்னு போயிருவாளாம். என் புருஷன் சொல்றாரு, ஏன்னா அவ தம்பி பொண்டாட்டியா, தம்பி பொண்டாட்டி தம்பி வீட்டுல தானே இருக்கணும், நம்ம வீட்டுல எதுக்கு இருக்கான்னு ஒரு கேள்வி கேட்க வக்கு இல்ல. என்ன கேட்க வந்துட்டாவ.
சத்தியமா சொல்லேன்டி, உன் புருஷனுக்கு இதோட கிறுக்குத்தனமான வீட்டுல தான் பொண்ணு எடுக்கணும்.
அது ஒண்ணு இல்லாட்டி குத்தால அருவியிலே குளிக்கணும் போல இருக்குதே, குத்தால அருவியிலே குளிக்கணும் போல இருக்குதே. ஏட்டி அப்ப என் புருஷன் எனக்கு மட்டும் வாரவஞ்சனை பண்ணிடாதீங்க. என் புருஷனுக்கு இதை விட கிறுக்குத்தனமான வீட்டுல தான் பொண்ணு எடுக்கணும். அது ரெட்டை, அது எப்படி பார்த்தாலும் ஓகே. வேணா அம்மையும் மௌனும் பாத்துருவோமா? அந்த பையன் கெட்டினாலும் கெட்டிடுவான், விளங்காத பையன். அப்ப முடிச்சிருவான். நீங்க தான் பொண்ணுக்கு அம்மையா? ஐயோ அம்மா எனக்கு வெக்கமா வருது. ஆமாங்க, நான் அவிய அப்பாவை வர சொல்லுதே. நான் ஒண்ணு பேசிக்கிட்டவா. சரிங்க, நான் அவிய அப்பா வர சொல்லட்டுமா?
சத்தியமா எனக்கு குத்தாலத்துல குளிக்கணும் போல இருக்குட்டி. அத்தே குது குதுகலமா இருக்குட்டி.
அத்தி இவ மட்டும் சந்தோஷமா இருக்காளே.
வைத்தறிச்சலே.
என் புருஷனுக்கு இதே மாதிரி பாத்துடணும்னு சொல்லிவிட்டேன். உனக்கு நான் எப்படி சப்போர்ட் பண்ணேன்? நீங்க வெக்கப்பட்டதெல்லாம் போதும், நல்லதா இருக்கு. உங்க பொண்ணை வர சொல்லுங்க. பொண்ண மாப்பிளைக்கு பொண்டாட்டி பார்த்தே ஆகணுமா? ஒத்த கால நிக்கா, பொண்ணை வர சொல்லுங்களே. சரிங்க. அம்மா அழகு ராணி, அழகு ராணியா? அது என் பேர் வச்சிருக்காளே, அழகுனே கூப்பிடுங்களே. இல்ல எப்படி லூசா தான் இருக்கும், எல்லாரும் ராணியா இருக்கிறதெல்லாம் லூசா இருக்குன்னு சொல்லிடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் அழகுன்னு கூப்பிட சொன்னேன். உடனே மறைச்சிருவாளே. உனக்கு ஓம் பிரச்சனை அது சரிதான், இருந்தாலும் ராணின்னு வேண்டாம். அம்மையே இந்த மாதிரி லூஸ் தானே பண்ணது. அப்ப அந்த புள்ள பியார போற அழகு ராணியா? பயம் இருக்காதா பின்ன? ராணின்னு பேர் வச்சுட்டா பயமா இருக்குல்ல.
பொண்ணு வர சொல்லுங்க.
மாப்பிள்ளை வந்திருக்காவளா?
எங்களுக்கு பிடிச்சதுன்னா மாப்பிள்ளையா சீக்கிரம் வந்துருவான். நீங்க பொண்ணை வர சொன்னா தானே மாப்பிள்ளைய வர சொல்ல முடியும்.
அப்ப சரி அப்ப சரி. எங்க வீட்டால காணலையே, எங்க மாமனார நான் வர சொல்லுதேன். எல்லாம் கூட்டு குடும்பமா தான் இருக்கீங்களா? ஆமாங்க. என் புருஷே, என் புருஷனோட அப்பா எனக்கு ஒரே ஒரு பொண்ணு தான் பத்துக்கங்க. நல்ல காரியம் பண்ணி 2-3 பிள்ளையில பெக்கல பத்துக்கங்க. எனக்கு பெக்கிறதுக்கு ஆசைதான், ஆனா
முடியல.
எட்டிச்சாவா எனக்கு ஒரு ஐடியா தோணுது.
உன் புருஷனுக்கு இப்படியே தான் பார்க்கணுங்க, அப்படிதானே?
இதே தான் பார்க்கணும். ஓகே சரி சரி. நீங்க வெக்கப்படுறதுல நல்லா தான் இருக்குது. ஆனா இப்ப உங்களை பார்க்க வரல, உங்க பொண்ணை தான் பார்க்க வந்திருக்கோம். என் புருஷனுக்கு என்ன பாத்துருவோம். அது எடுப்பட்டவள, இது பொண்ணுக்கு அம்மட்டி. அவனுக்கு யாரா இருந்தாலும் ஓகே தான், அவனுக்கு பொண்ணு தான் வேணும், வேற எதுவும் பிரச்சனை இல்ல. இந்த காப்பி வடெல்லாம் கொடுப்பாவலாமே, ஒன்னையும் வரக்கானும். ஏமாவா அவ கையாலேயே வடை கிட்ட சுட்டா பாத்துக்கங்க, நான் கொடுத்து விடுதேன். ஐயோ எனக்கு வெக்கமா வருது.
ஏன்டி ஜவா, அந்த சாலம்பை எங்க வாழ்ந்துருவானாட்டி? அவன் வாழ்தான் வாழாம போறான். என்னை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு இந்த குடும்பத்துல கோத்து விட்டுறணும், அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். காலத்துக்கும் பயவுல இங்கேயே கடந்து லூஸ் ஆகட்டும். அது சரி, இந்த இடம் எப்படியாவது முடிஞ்சிருமா? அப்படி ஜபா இருக்க ஸ்பீட்ல பார்த்தா முடிச்சிருவான்னு தான் தோணுது. ஆனா உனக்கு பொண்ணு நல்லா சமைக்கும் போலுக்கிட்டி. அத்தி ருசி கண்டுட்டோம்னா இட்டி ஜபா உன்ன மறந்து விடுவானே. அவன் என்ன மறந்தாலும் பரவாயில்ல, அவனுக்கு இங்க தான் முடிக்கணும். அன்னைக்கு எங்களுக்கு இப்படிலாம் வாய்ப்பு இல்லாம போச்சதே. வாய்ப்பு இருந்திருந்தா நாங்க முடிச்சிருப்போம். கிழவி சொன்னே மட்டி பொண்ணிட்டு கரவிலா. சிவனாண்டி,
எவ்வளவு தங்கம்,
சிவனாண்டி,
எவ்வளவு தங்கம்,
தங்கம் கிளவி என் வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டுறாத. பிளாஸ்பேக் இருந்து அதை அப்படியே மூடி மறைச்சிரு. ஆத்தி என் வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டுரும் போலுக்க.
எட்டி சபா, உன் இதயத்தை கொஞ்சம் தடப்படுத்திக்க. சிவனாண்டி, ஓ அந்த சிவனாண்டி இதுதானா? 45 வருஷத்துக்கு முன்னாடி
தங்கம் கிழவி பிளாஸ்பேக்க போட்டு என் நினைப்புல மண்ணள்ளி போட்டுறாத.
சிவனாண்டி
எவ்வளவு தங்கம்,
அது ஸ்ட்ராங் காதலா இருந்திருக்கும் போலுக்க. வலுக்கட்டாயமா பிரிச்சிருக்கா உங்களுக்கு. கொன்னுறேன். தங்கங்களுக்கு கல்யாணம் முடியும் போது 13 வயசு. அதுல என்னட்டி ஸ்ட்ராங்ல இருந்திருக்க போதே? ஏன் அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்திருக்க கூடாதா என்ன? பச்சை பிள்ளை காதலா கூட இருந்திருக்கலாம்ல.
ஆத்தி எனக்கு இது என்னமோ அறியாத காதல் மாதிரி தெரியல, அறிஞ்சதுக்கு அப்புறம் அந்த காதல் மாதிரி இருக்குது. ஏட்டி இதுக்கு வேற வேறட்டி. ஏட்டி என் நினைப்புல மண்ணள்ளி போட்டுறாமட்டி.
இவ என்ன சொன்னா கேட்டியா? ஓ அப்புறம் அந்த காதலி. சிவனாண்டி
எவ்வளவு தங்கம்,
அவரு எப்பல தங்கம்னு உரிமையா சொல்லதை பார்த்தா எனக்கு பயமா இருக்குட்டி.
சபா, உன் சந்தோஷத்தை தீயலி போட்டுட்டு போருக்கு தங்கங்களவி.
என்னன்னாலும் சரி இந்த இடத்துல முடிச்சே ஆகணும்.
உறவு முறை மாறுமே, பரவாயில்லையா?
என்ன நீ இருந்துட்டு வரட்டும், எனக்கு சாலம் பையனுக்கு இந்த இடத்துல எப்படியா முடிச்சே ஆகணும்.
என் புள்ள தங்கம், என்னை விட்டு எங்க போன?
போன உசுறு வந்துருச்சு, உன்னை தேடி அடைக்க வந்துருச்சு.
அநியாயத்துக்கு ஒரு நல்ல காதல் ஜோடியை பிரிச்சுட்டாரு.
எனக்கு என்னமோ நல்ல காதல் மாதிரி தெரியல, பாத்துக்க.
காதல் ஏது நல்ல காதல் கெட்ட காதல்? காதல் காதல் தானே. பொய்ன்னு சொன்னதுக்கு அப்புறம் அது நல்ல பொய் கெட்ட பொய்ன்னு இருக்கா என்ன? அதே மாதிரிதான் காதல்னா அதுல நல்ல காதல் கள்ள காதல் என்ன இருக்குன்னு கேட்கேன்.
மானம் கெட்டவளே.
உனக்கும் புருஷனுக்கு எங்க பொண்ணு கிடைக்காம போயிருமோன்னு உனக்கு பதட்டம்.
உன் புருஷனுக்கு பொண்ணு பார்க்க போம்ல அப்ப இருக்குது.
தங்கமாட்டி யார் இது?
அத நான் எப்படி சொல்வேன், என்ன நீ சொல்வ? போன கதை முடிஞ்ச கதை எப்படி நான் சொல்லுவேன்?
நல்லா இருக்கு பத்தியா ஒப்பாரி?
ஒப்பாரி இல்ல, மனசுல இருக்க வலி
எல்லாம் ஒண்ணுதானே. அது அப்படி சொல்லலாம் இப்படி சொல்லலாம்.
போட்டி என்ன தொட்டு போன என் மன்னவரே, கன்ஃபார்ம் ஆயி போச்சுதே. கானகத்து மல்லிகையே காணாத பொற்சதமே, காலாங்காத்த 4 மணிக்கு கோலம் போட நான் போனா கண் விழிச்சு நிப்பானே மன்னவரே.
நான் சொல்லல பிஞ்சு காதல் நீ.
என் பொன்முகத்தை பார்க்கறதுக்கு பல வருஷம் காத்திருந்தவரே, கோலம் போடு அழக பார்த்து ரோசாப்பு மாலை கொண்டு வந்தாரு. வெறுங்கால நான் போக வெள்ளித்தண்டு தான் செஞ்சு வந்து கொலுசு வாங்கி கொடுத்தா வரமாட்டி. 10 விரல் மோதிரமிட்டு கை கொழுங்க வளையலிட்டு வெள்ளி கொலுசு மணி கொறுத்து காலில் போட்டவரே. அட்டி, அந்த காலத்திலே காதலிக்க பையன்கிட்ட என்னத்தெல்லாம் சுருண்டிருக்கோ பத்தியா?
இத்தனையும் சுருண்டுனாவ கடைசியா நான் கல்யாணம் பண்ணல பத்தியா?
மாலையிட காத்திருக்க இன்னொரு மாலை என் கழுத்தில் விழ. ஏமாத்திட்டதை எவ்வளவு நாசுக்க சொல்ல பத்தியா? போனாலே போனாலே பொன்னுருத்தி பொட்ட காட்டு வழி நெடுக மனசுல சுமந்தவன நினைச்சுக்கிட்டு போனாலே போனாலே பொன்னுருத்தி.
ஏமாத்திட்டு கல்யாணம் பண்ணிட்டு எவ்வளவு நாசுக்க படிக்க பாரு. அவ வேதனையில படிச்சுக்கிட்டு இருக்காவ, நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? தங்கப்பாட்டி சொல்றது எல்லாம் கரெக்டு தான். கோலம் போடும் போதாவது முகத்தை பார்க்க மாட்டான்னு ஏங்கினவர் தான் இந்த தாத்தாவான். முகத்தை கூட பார்த்தது இல்லையா. ஆனா கைக்கு மோதிரம் வளையலு கொலுசெல்லாம் போட்டு அதை தான் அடையாளமா வச்சிருந்தாராம். அதாவது இவர் கொடுக்குற மோதிரத்துக்கும் வளையலுக்கும் கொலுசுக்கும் ஒரு அடையாளம் இருந்திருக்கு. அந்த காலத்துல இப்படி இசை மூலமா தான், அதாவது ஒலி மூலமா தான் நான் இங்க இருக்கேன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சிக்னல் கொடுத்துருக்காங்க. ஆத்தி, ஆமா, அததான் தங்கங்கிழவி ஒப்பாரிங்க பேர்ல சொல்லிக்கிட்டு இருக்கு. இவரு மாலை போடுறதுக்கு முன்னாடி இன்னொரு மாலை தங்கங்கிழவி கழுத்துல விழுந்து போச்சு. அதாவது எதிர்பாராத விதமா திடீர்னு கல்யாணம் முடிஞ்சு போச்சு. போனாலே போனாலே பொட்டல் காட்டு வழியா. அப்பெல்லாம் வெறும் காடா தானே இருக்கும். அப்படி மாட்டு வண்டியில போகும்போது இவர மனசை சுமந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு போனாலாம். பாக்குறவங்க நினைச்சானா பெத்த வீட்டை விட்டுட்டு தான் போறதுக்கு அந்த புள்ள அழுதுட்டு போகுதுன்னு நினைச்சாங்களாம். அததான் நான் சுக்க சொல்லுது தங்கங்கிழவி. அது சரி, அத முகத்தை பார்க்கல, இப்ப மட்டும் எப்படி அடையாளம் தெரிஞ்சது? இப்ப அதுக்கும் பதில் சொல்லுவோம் பாரு. பிறந்த வீடு சொந்தம் இல்லைன்னு, வாழ வந்த இடம் சொந்தம்னு, வாழ்ந்தேனே மகராசி நானும் பல கனவோடு, கனவு போல ஆச்சுதையா என் வாழ்க்கை. அப்பனும் சொந்தம் இல்ல, கூட பிறந்தவனும் சொந்தம் இல்ல, விருந்தாளியா வந்தேன் ஐயா நானும் உன் முகத்தை பார்க்க. தமிழே, இதுக்கு நீ விளக்கம் கொடுத்துறேன். எப்ப கல்யாணம் முடிஞ்சதோ அன்னைக்கே நமக்கு பிறந்த வீடு சொந்தம் கிடையாது, புகுந்த வீடு தான் வாழ்க்கைன்னு கனவோட ஆரம்பிக்கும். அங்கேயும் தங்கம் கலவிக்கு முடிஞ்சு போச்சான். அண்ணனும் சொந்தம் இல்லையா, அப்பாவும் சொந்தம் இல்லையா. பிறந்த ஊருக்கு விருந்தாளியா போனாங்களாம். போன இடத்துல தான் மறுபடியும் இந்த மண்ணை வர பார்த்தாங்களாம். ஓ
தங்கம் நல்லா இருக்கியா?
சிவனாண்டி நல்லா இருக்கியா? எத்தனை பிள்ளைகளே?
ஒரே ஒரு மொபைல் தான். அம்மா நீ இப்ப யாருக்கு யாப்பி அத்தைய பொண்ணு பார்க்க வந்திருக்க? உனக்கு எத்தனை பிள்ளைகளு? அன்னைக்கு பார்த்தது 40 வருஷம் இருக்காது உன்னை பார்த்து.
40 வருஷமா?
40 வருஷம் இருக்கும்ல.
42வது வருஷம் முடிஞ்சு 3வது மாசம் முடிஞ்சு இன்னைக்கு 4வது நாள் நடக்குது. இப்ப புரியுதா? காதல்னு ஒண்ணு இருக்குது. பார்த்துட்டு போன நாள்ல இருந்து கிளவி எண்ணி இருக்கு. தங்கம் கிளவி. சிவனாண்டி, உன் பொண்டாட்டி
அவதான் அந்த பையனை பெத்து போட்டுட்டு போயிட்டாளே. அதான் வேலை பார்த்து கஷ்டப்பட்டு அவனை வளர்த்து ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சேன்.
தனியாவா வாழ்ந்துட்டு இருக்க? முடிச்சு வச்சிருவோமா? கொன்னுவேன். என்ன தப்புன்னு கேட்க பாய மூடிட்டே. இல்ல, இப்ப அந்த தாத்தாவும் தனியா தான் இருக்குது, தங்கம் பாட்டியும் தனியா தானே இருக்குது, வாழ்ந்துட்டு போட்டுமே.
புரட்சி பண்ணனு ஜெயிலுக்கு போயிடாத, நான் அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
இல்ல கேட்டேன்.
உன் சடங்கு என்னைக்காவது உன் முகத்தை பார்த்தலான்னு ஆசைப்பட்டேன். சடங்கே உனக்கு வைக்க முடியாம போச்சுது.
ஐயோ போடா சிவனாண்டி, அது ஏதோ மழை கிழன்னு வந்து நின்னு போச்சு. சடங்கா?
அந்த சடங்கு நின்னதுனாலதான் உனக்கு இப்படி எல்லாம் ஆச்சுன்னு ஊருக்குள்ள சொல்லியிருந்தாங்க. கேள்விப்பட்டேன். அந்த சடங்கு மட்டும் நடந்திருந்தா நீ நல்லா இருந்திருப்பேன்னு தோணுதே.
இப்படி ஒண்ணு இருக்குதா சடங்கா?
ஆமாமா, அந்த காலத்து எங்க ஊர்ல ஒரு நினைப்பு, நல்ல சடங்கு வச்சு போற பிள்ளைகளு தான் வாழ்க்கையில நல்லா இருக்கும் அப்படின்னு. அதனால கண்ண உடனே வாங்கி அது வீட்டுல வயசுக்கு வந்த பிள்ளைகளுக்கு சடங்கு வைப்பாங்க. அப்படி இவளுக்கு வைக்கும் போது அன்னைக்கு பார்த்து புயல் காத்துன்னு வந்து போச்சுது. அவரை பந்தெல்லாம் காத்துல பறந்து போச்சுது. வைக்க வேண்டிய சடங்கு தள்ளி போச்சுது. அப்பவே அரசல் புரசலா ஊருக்குள்ள பேச்சு, இவ எப்படித்தான் வாழ போறாளோன்னு. அதே மாதிரியே ஆகி போச்சுது. அன்னைக்கு மட்டும் இவளுக்கு சடங்கு வச்சிருந்தானா சத்தியமா இவன் நல்லா இருந்திருப்பா.
அன்னைக்கு மட்டும் அந்த சடங்கு வச்சிருந்தா நீ இன்னைக்கு நல்லா வாழ்ந்திருப்ப.
அதுக்கு என்ன சடங்கு வச்சுட்டா போச்சுது. என்னட்டி சொல்லுத? எதுக்கு குறைன்னு இந்த மண்ணுல இருந்துகிட்டு என்ன கிழவின்னு 10 வருஷம் 100 வருஷமா வாழ போதே, சடங்கு வச்சு விட்டுருவோமே.
அத்தி என்னட்டி சொல்லிக்கிட்டு இருக்க?
அதுல என்ன தப்புங்க? அதானே தங்க பாட்டிக்கு சடங்கு வச்சிருவான். அந்த ஒண்ணு குறை இருக்கனால தானே தங்க பாட்டிக்கு ஏதோ ஒரு குறை இருக்க மாதிரி தாத்தா நினைக்காத, சடங்கு வச்சிருவான்.
தங்கத்துக்கு சடங்கா?
ஐயோ சும்மா இருங்கட்டி, என்னட்டி வேலை பாக்கிய. தமிழே, தங்கங்களுக்கு சடங்கு வைப்போமே. ஊரே நம்மளை பார்த்து சிரிச்சிரும் மாட்டி. ஊரு எனக்கு ஊரு, அது நல்லா இருந்தாலும் சிரிக்கும், நம்ம நாசமா போனாலும் சிரிக்கும். அதை கண்டுக்க கூடாது. தங்கங்களுக்கு நீ எதுக்கு குறை இருக்குது? நம்ம கிட்டே தான் தங்கங்களவே கிடக்குது. நாளைக்கு எது நம்மளை விட்டு போனாலும் நமக்கு வருத்தமா இருக்கும், ஐயோ அந்த கிழவிக்கு ஒரு சடங்கு செஞ்சு பார்த்தோம் இல்லையேன்னு. இன்னும் நம்ம கூட இன்னும் 100 வருஷமா வாழ போகுது, 10 வருஷமோ 15 வருஷமோ, அதுவும் வயசாயிட்டுனா போச்சுது. ஒரு சடங்கு வச்சோம்னா அந்த போட்டோ கிட்ட நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கலாம், நம்ம கூட இப்படி ஒரு கிழவி இருந்தான்னு அதுக்கும் சந்தோஷமா இருக்கும்ல. அதுக்கான இந்த தாத்தாவும் அதை நினைச்சுதான் இத்தனை வருஷம் வருத்தப்பட்டிருக்காவ. தாத்தாவுக்கும் அதே நினைப்பு தான் இருந்திருக்கு. இத்தனை வருஷம் கழிச்சும் அதுதான் தாத்தா மொத சொல்லுதாவ. அப்படின்னா தாத்தா மனசுக்குள்ள அது இருந்துகிட்டே இருந்திருக்கு. அதுக்கு வயசான தாத்தா பாட்டிக்கு எதுக்கு நிறைவேறாத ஆசைன்னு ஒண்ணு இருக்கணும். இப்ப தாத்தா மனசு என்ன ஆகி போச்சுன்னா, சடங்கு வைக்காதனால தானே நம்ம காதலிச்ச பொண்ணு இப்படி இருக்கான்னு நினைச்சிட்டாவ. அது ஒரு மனக்குறையாவே இத்தனை வருஷம் இருந்திருக்கு.
சடங்கு வைக்கணும் அவ்வளவுதானே டீ, வச்சிருவோம் டீ.
சபாவே ஓகே சொல்லிட்டா.
அப்படி டீ என் புருஷனுக்கு இங்க தானே பொண்ணு எடுக்கும், அதனாலதான்.
பையன் உள்ள எப்படி சொல்லுதா பாத்தியா?
என்னம்மா?
நிறைவேறாத ஆசைன்னு எதுவும் இருக்க வேண்டாம், இதெல்லாம் ஒரு சின்ன ஆசை, சடங்கு வைக்கணும் தங்கம் பாட்டிக்கு, அவ்வளவுதானே. என்ன சொல்லுவிய?
பாட்டிக்கு வெக்கம் அதுடோய்.
சடங்குக்கான செலவு ஃபுல்லா நான் ஏத்துக்கிடுதேன். பந்தபாஸ்து ஜாம் ஜாம் நடத்த வேண்டியது என் பொறுப்பு. தங்கங்களுக்கு மேக்கப்பும் நான் தான்.
மேக்கப் பண்ண போது ஞாபகத்துக்கு அது. தங்கங்கிழவி இத்தனை வயசு ஆகுது, ஆளு பல பலன்னு இருக்கீல, எப்படி?
என்னடி
நானும் அதை தான் கேட்கணும்னு நினைச்சேன். ஆமா, இம்புட்டு அழகா இருக்கியே எப்படி?
ஐயோ அது வேற ஒண்ணு இல்ல. ஐயோ தங்கங்களவே சொல்லுங்க, உங்க அழகுக்கு என்ன காரணம்? ஏடி இப்பதான் நீங்க கண்ட கண்ட கர்மாந்தத்தெல்லாம் பூசி போட்டு குளிக்கிய, ஏதோ சோப்பு கிப்புன்னு சொல்லுவிய. நான் அந்த சோப்ப கையால தொட்டது கூட கிடையாது. சோப்ப தொட்டதே கிடையாதா?
சோப்பு போட்டு குளிக்கும் போது உடம்புல இருக்க நீர் பதம் ஃபுல்லா போயிரும்.
நாங்க அதை தானே தேய் தேடி தேய்ச்சி போட்டு குளிச்சிட்டு கிடக்கோம். அதை தேடி தேடி தேய்ச்சி போட்டு குளிச்சுனா சீக்கிரம் சுருக்குண்டு போயிரும். நம்ம சருமத்துக்குன்னு சில ஈரப்பதங்கள் இருந்தே ஆகணும். அது மட்டும் இல்ல, நம்ம உடம்புல சிறு சிறு துகள்கள் இருக்கும், அதாவது ஓட்டை பொடி பொடி ஓட்டையா இருக்கும். நீங்க சோப்பு போட்டு தேய் தேய் தேய்க்கும் போது அதுல கெமிக்கல்லாம் உள்ள போய் சீக்கிரம் தோல் சுருங்கி கிளவி மாதிரி ஆயிரும்.
அப்போ குளிக்க கூடாதா?
கட்டாயம் குளிக்கணும். கூழானாலும் குளித்து குடி குளிக்கணும். இயற்கை மூலிகைகளை தேய்ச்சி போட்டு குளிக்கணும். இயற்கை மூலிகைகளா?
கிழவி ஒரு நாள் ஆகுது எங்களுக்கு சொல்லி தரல. நாங்க எத்தனை நாள் சோப்பு போட்டு தேய் தேய் தேய்ச்சோம், அப்பதான் சொல்ல வேண்டியதுதானே.
நான் என்னைக்காவது சோப்பு போட்டேனா? இந்த வடிவு என்னைக்காவது சோப்பு போட்டலான்னு என்னைக்காவது பாத்தியலா? அதானே என் முகத்தை பாரு, என் முடிய பாரு, என் முடிய பாரு, என் சருமத்தை பாரு. இப்பவும் உங்க கூட நான் நின்னோம்னா ஏதோ 4 வயசு தான் அதிகமா தருவேனே தவிர அதிகமா தெரிய மாட்டேன். சரி சரி, அந்த ரகசியம் என்னன்னு சொல்லுங்க. இயற்கை மூலிகை குளியல் பொடி. இயற்கை மூலிகை குளியல் பொடியா? ஆமாடி, மூலிகை அப்படின்னாலே அதுல மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கும். இந்த குளியல் பொடியில என்னெல்லாம் இருக்குன்னா, அப்படி இதுல என்னெல்லாம் இருக்குன்னா, பூஞ்சாந்து பட்டை, திருமஞ்சின பட்டை, கார்போக அரிசி, வைங்க பத்திரி இலை, கல்பாசி, பச்சிலை, கஸ்தூரி மஞ்சள், மறிக்கொழுந்து, வசம்பு, பூலாங்கிழங்கு, செம்பக மொட்டு, ஆவாரம் பூ, மலை நன்னாரி, கோரை கிழங்கு, வெட்டி வேர், அதிமதுரம், மஞ்சள் கிழங்கு, ரோசாப்பூ. இது போக இன்னும் ஏகப்பட்ட மூலிகை பொருட்களை சேர்த்து அதை பக்குவமான முறையில சரியான பதத்துல பவுடராக்கப்பட்டு இதை தினமும் நாம குளிச்சு வந்தோம்னா நம்ம
இவன் எனக்கு கிடைக்க மாட்டானே, அன்னைக்கு அந்த சடங்கு நடக்காம இருந்திருக்கு. அப்பவே என் கூட்டாளி பையில சொன்னானவன், உனக்கு இவ கிடைக்க மாட்டாளேன்னு. அன்னைக்கு மட்டும் அன்னைக்கு சடங்கு நடந்ததுன்னா அன்னைக்கு அவளுக்கும் எனக்கும் பரிசம் போட்டிருப்பாங்கம்மா.
அப்படின்னா தங்கம் பாட்டிக்கு இன்னைக்கு புருஷன் இருந்திருக்கும். பாட்டியாட்டி வீதி எப்படிலாம் விளாண்டுருக்கேனே. ஆத்தி தங்கம் பாட்டி எத்தனை வருஷமா ஒத்தையில வாழ்ந்துட்டு இருக்கே. இந்த வீதி என்ன இப்படி விளாண்டுருக்கு? ஏன் தாத்தா, அதான் உங்களுக்கு துணை இல்லையே, பாட்டி தேடி வந்திருக்க வேண்டியதானே.
அவ எங்க இருக்கானே எனக்கு தெரியாதுமா. அங்கங்கன்னு விசாரிப்பேன். அவ வேற புருஷன் இல்லாம இருந்தா நான் ஏதாவது விசாரிக்க போவேன். அவளை ஊருக்குள்ள நாலு விதமா ஏதாவது பேசி அவ போல பிள்ளைக்கு மண்ணள்ளி போட்டுறக்கூடாதே.
பாட்டி 30 வருஷமா தனியா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கு. 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பாத்திருக்க கூடாதா? தங்கங்களுக்கு புன்னகைய பாரு, அது வாய் ஃபுல்லா சிரிப்பு தான். முறை பையனை பாத்திருக்குல்ல. இப்ப என்ன சடங்கு அன்னைக்கு பரிசம் போட்டுருவோம். 16 வயசுல காதலிச்சதும் காதலோ, 100 வயசுல கூட காதலிக்கலாம், அதுவும் காதல் தான். காதல்ல உண்மை காதலே 100 வயசுல கூட சேரலாம். இங்க எல்லாம் ஏமாத்து காதலா இருக்குது, அதுவே இங்க சேருது. உண்மை காதல் சேரக்கூடாதோ? ஆத்தி இங்க பெரிய புரட்சி பண்ணினாலும் போலுக்க. நான் எதுக்கு கொஞ்சம் ஒரு ஸ்டெப் தள்ளி போயிடுறேன்.
நிஜமாவே சடங்கு வைக்க போறீங்களாமா?
தாத்தா ரொம்ப ஆர்வமா இருக்காரு.
என்னைக்குனாலும் அந்த 36 வகை சீர்வரிசையை நான் அவளுக்கு செஞ்சுதானே ஆகணும். அது செஞ்சாதான்.
அதுக்கு என்ன, ஜாம் ஜாம் வச்சிருவோம். தங்கம் உனக்கு சடங்கு. ஐயா சும்மா கரட்டி சிவா ஒருத்தி. தங்கம் உண்மையிலே நீ அதிர்ஷ்டக்காரிதான். 64 சீர்வரிசையோட ஜாம் ஜாம் நடத்திடுவோம். தாத்தா 32 சொன்னாவ, நாம எதுக்கு இருக்கோம் அதை சேர்த்து சொன்னேன். அத்தி போற போக்க பார்த்தா பெரிய சடங்கா இருக்கும் போலுக்க, சரித்திரம் புடிச்சிரும் போலுக்க. அத்தி தங்கக்கிழவி வயசு எத்தனை? ஆணி முடிஞ்சு ஆவணி பிறந்தா 70 வயசு ஆகுமுட்டி. 70 வயசுல கோலாகலமா உலகத்திலே சரித்திரம் படைக்க போது இந்த கிழவியோட சடங்கு. தமிழ்நாட்டு மேளம் கேரளா தம்பளம்னு அப்படி இப்படின்னு ஜாம் ஜாம் நடத்த போறோம் தங்கங்கிழவியோட சடங்கு. அதே நேரத்துல பரிசமும் போட வச்சிரா புழுக்க ராணி. போட்டா என்ன தப்பு? போட்டா என்ன தப்பா?
சரித்திரம் பிடிக்கும்னு முடிவு பண்ணியாச்சு. அது 16ல சேர்ந்தா என்ன, 100ல சேர்ந்தா என்ன?
நாத்திருவாவே.
நாத்திரவிய நாத்திக்கிட்டே இருக்கட்டும். நாத்திரவிய அங்கதான் நிக்க போறவ. நாம ஜாம் ஜானு மேக்கப்லாம் பண்ணிக்கிட்டு ஸ்டேஜ்ல நிப்போம். எப்படி?
சடங்குக்கு நான் ரவிக்கு வச்சு போடவா, ரவிக்கு இல்லாம போடவா?
நீ எதுவுமே போடாம வா, அப்பதான் சதீஷுக்கு இன்னும் காண்டாகும். அவன் அப்படிதான் வித விதமா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான்.
பையன் உள்ள இதுக்கே பச்சை தண்ணி குடிக்காம அலையுது.
அலையட்டும் அலையட்டும், நன்றாக அலையட்டும். உன்னை எத்தனை நாள் அழ வச்சான்?
ஆனா என் மனசு இன்னும் ஆற மாட்டேங்குது தெரியுமா? இன்னும் பெருசா பெரிய சம்பவம் பண்ணணும் போல எனக்கு தோணுது.
உனக்கு இப்படி அத்தை பையன் ஏதாவது இருக்காட்டி?
ஏன்டி புசுக்குன்னு இப்படி கட்டுட்ட?
இல்ல உனக்கு ஒரு சடங்கு வச்சு அந்த முறை பையனை கூப்பிட்டு முறை வச்சோம்னா சதீஷு காண்டாவாம்ல.
ஏற்கனவே நான் ரவிக்கு இல்லாம அலையதுக்கு அவன் காண்டாய் தான் அலையறான். இதுல வேற இது வேறயா?
பொண்ணு கிடைக்கட்டா என்ன? பேசாம நமக்கு சடங்கு வைப்போம். சடங்கு வச்சா முறை பையன் சீர் செய்ய வருவான். பையன் காண்டாயிராது.
அத்தி புருஷனை வெறுப்பதுக்கு இவ்வளவு ஐடியா இருந்திருக்கு. நாம தான் எதுவுமே தெரியாம உட்கார்ந்து உட்கார்ந்து அழுதுருக்கோம்.
வார பக்க பார்த்தா பையன் உள்ள பெரிய பெரிய காரியமெல்லாம் பண்ணிருவாள போலக்க. இது என்ன மட்டும் இருக்குது?
அத்தி, ஆனா எனக்கு முறைச்சு எந்த பையனும் இல்லையே.
சூப்பர் ஐடியா கொடுத்துருக்கட்டி. இந்த பொண்ணு கிடைக்கலன்னு வச்சுக்கய்ய, சத்தியமா சடங்கு வைக்கணும். எனக்கெல்லாம் முறை பையன் இருக்கா மாட்டி, அவனுக்கு பணத்தை கொடுத்தாத வர வச்சிடணும் பாத்துக்க. டேய், நீ சீரே செய்யட்டாலும் பரவாயில்ல, நான் உனக்கு எல்லாத்தையும் வாங்கி தரேன், நீ முறைப்படி கொண்டுட்டு வான்னு அப்படியே கொண்டு வர வச்சா கூட போதும் முட்டி.
ஏற்கனவே நமக்கு சடங்கு வைக்கலல.
பிசுனாரி பயில நம்ம அம்மா பாவம் ஒரு பயிலும் நமக்கு சடங்கு வைக்கல.
இடி பணத்தை பத்தி கவலையே படாதீங்க டி. எவ்வளவு பணம் வேணாலும் நான் கொடுக்கறேன், எவ்வளவு வேணாலும் கொடுக்க. எவ எவளுக்கு சடங்கு வைக்க நினைக்கீங்களோ அத்தனை பேருக்கு சடங்கு வை. அப்ப முத சடங்கு ஆதிராவுக்கு தான்.
தங்கம் மாட்டிக்கிட்டி.
அதான் தங்க மாட்டிக்க முடிஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் ஆதிராவுக்கு தான் சடங்கு. ஏன்னா அந்த பையல கொஞ்சம் வெறுப்பேத்தன பாத்துக்க, சின்ன தர பையல.
என்னட்டு சொல்ற?
ஆமாட்டி, இவளுக்கு முறை பையன் ஒருத்தன் இருக்கான்.
அவன் எவன்?
நம்ம களக்காடு பக்கத்துல முன்னாடி வந்தான். இந்த இவாதான் சின்னத்திரை லவ் பண்ணான்னு சொன்னா அழுதுகிட்டே போனானே, அப்புறம் வரவே மாட்டேன்னு அழுது கண்ணை கசக்கிட்டே போனானே. அவன் இப்ப எப்படி ஜாம் ஜாம் தான் இருப்பான். அவனை வர வச்சிருவோமா? ஆமாட்டி, இந்த பேர் ரொம்ப அழகா இருப்பா மாட்டி.
எப்படி சொல்றா பத்தியா?
சத்தியமா அப்பமே அழகா தான் இருந்தான். இந்த ஆதிரா தான் அவனை ஏத்துக்க மாட்டேன்னுட்டா.
அழகா இருந்தானா?
அம்சமா இருப்பான். என்ன அப்ப கொஞ்சம் வெள்ளந்தியா இருந்தான். ஆனா இப்ப எப்படி இருக்கான்னு தெரியாது. அவன் இப்ப எங்கிட்ட இருப்பான்? மிலிட்டரியில இருக்கானா மட்டி?
அத்தி எப்ப அம்சமா தான் மட்டும் இருப்பான். கல்யாணம் முடிஞ்சிருக்கா இல்லாட்டி?
முடியல முடியல.
அப்ப ஆதிராவுக்கு தான் மொத சடங்கு, அடுத்து மீனாவுக்கு, அப்புறம் எனக்கு, அப்படி வரிசைக்க சடங்கு வச்சிருவோம். சரியா?
வச்சே ஆகணும். அதுக்கு வேண்டி முத எனக்கு சடங்கு வைங்கட்டி.
உனக்கு தான் சடங்கு வைக்கணும். நான் உனக்கு எல்லா சீரும் செய்யறேன்.
நீ இருக்கும்போது எனக்கு என்ன, நீ செய்.
பாத்தியா?
பார்த்தேன் பார்த்தேன், தைரியம் தானா வந்துட்டு.
4 பொம்பளையில ஒண்ணு கூட்டிட்டோம்ல, தைரியம் தானா தானே வரும்.
அப்ப நமக்கு தைரியம் இல்லாம போனதுக்கு நம்ம ஒத்தி இருக்கோம் தான் காரணம். அப்ப நாலு பொம்பளை சேர்ந்தா தைரியம் தானா வந்துரும்னு சொல்லுங்க.
ஏடி என்னடி ரொம்ப ஐடியா கொடுத்துட்டு இருக்க? அப்ப இத்தனை ஐடியா இருந்திருக்காட்டி நம்ம கையிலலாம்.
நாம ஏன் ஒரு சங்கம் ஆரம்பிக்க கூடாது?
என்னடி சங்கம்? புருஷனால் கைவிடப்பட்டோர் சங்கம், புருஷனை எதிர்ப்போ சங்கம். எல்லாம் நம்ம ஓடிட்டு அடிச்சு போவேன். சரித்திர நாயகிகள். சே சே, நம்ம என்ன சரித்திரமா படிக்கும்? வேண்டாம் வேண்டாம். நம்பினோர் கைவிடப்படோர் அந்த சங்கம். புரட்சி பெண்கள்னே வைப்போம் மட்டி. அது ஏதோ பெரிய சங்கம் நினைச்சு நம்ம கிட்ட நிறைய பிள்ளை வந்து சேர்ந்துரும். என்னென்ன ஐடியாலாம் இருந்திருக்கு. இது தெரியாம நம்ம புலம்பிட்டு இருந்துட்டோமே. சரி சரி, அப்ப இன்னைக்கு நம்ம சங்கத்தை வைப்போம். சங்கத்துக்கு என்ன பேர் வைக்கலாம்னு நம்ம வீக்கிட்டே கேட்போம். அவியலே நமக்கு சொல்லிட்டு போறாவ. எந்த சங்கத்துக்கு பேர் கரெக்டா இருக்கோ அந்த பேரை வச்சிருவோம். தாவாணி கனவு சங்கம். தாவாணி கனவுகள் நல்லா இருக்கட்டே. எப்பவுமே நம்ம தாவாணிலே இருக்கலாம். தாவாணி கனவுகள் பிரமாதமட்டி.